பயிற்சி மையம் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும். அவற்றுள் நாடகம் முதலில் தோன்றிய நாடு யாது என்பதை பற்றி. உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் நாடகங்கள் தோன்றியதாக நமக்கு செய்திகள் தெரிய வருகிறது. எகிப்தில் தான் நாடகம் முதன் முதலாக தோன்றி இருக்கிறது அப்படிங்கிற வரலாற்று செய்தியை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த தருவாய் சுவை நிறைந்ததாக இருக்கிறது. நாடக அறிஞர் தாப்பா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த உண்மையை நமக்கு புலப்படுத்தி இருக்கிறார். அப்போ எகிப்தில் தான் நாடகம் முதன் முதல்ல தோன்றி இருக்கிறதுங்கிற வரலாறை நாடக அறிஞர் தாப்பா சுப்பிரமணியம் அவர்கள் தான் நமக்கு கீழ்கண்டவாறு சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? உலகத்திலேயே ஆதியாக எகிப்திய நாட்டில் தான் நாடகக்கலை தோன்றியதற்கு சான்றுகள் நிறைய கிடைச்சிருக்கு. இதை தாண்டி கிமு மூவாயிரம் வரையிலும் தொன்மையுள்ள எகிப்திய பிரமிடுகளிலிருந்தும் சவ கல்லறைகளில் இருந்தும் ஐம்பத்தி ஐந்து நாடகங்கள் கிடைத்திருப்பதாக மாஸ் பரோ அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் சென்ற நூற்றாண்டிலேயே சொல்லியிருக்கிறார். அதில் பாத்திரங்களினுடைய பெயர்களும் நடிப்பு குறிப்புகளும் அடங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இறந்து போன புரோவா மன்னர்களினுடைய ஸ்வர்காரோகண வைபவங்களை பற்றிய கதைகளையும் அது சொல்லுது. இன்னும் சில ஒசிரிஸ், ஐரிஸ், ஹோரஸ் இந்த மாதிரியான மூன்று தெய்வீக மனிதர்களினுடைய சரிதைகளை ஒட்டிய துன்ப நாடகங்களாகவும் அமைந்திருக்கிறது. அரசர்களினுடைய முடிசூட்டு விழாக்களில் இதெல்லாமே நடிக்கப்பட்டிருக்கு. டாக்டர் பிரிட்ஸ்வே என்பவர் அவைகள் நோயாளிகளை குணப்படுத்தக்கூடிய சாந்தி கூத்துகளாகவும் நடிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ உலகத்திலேயே ஆதியாக எகிப்தில நாட்டு தான் நாடகக்கலை தோன்றியுள்ளது அப்படிங்கிற சான்றை முன்வைத்தவர் தாப்பா சுப்பிரமணியம் அவர்கள். அதுக்கு ஒரு குறிப்பும் கொடுத்திருக்கிறாரு. யாருடைய குறிப்பு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா மாஸ் பரோ அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் சொன்ன விஷயங்களை எடுத்துக்காட்டியிருக்கிறார். மாஸ் பரோ என்ன சொல்லியிருக்கிறாரு? கிமு மூவாயிரம் வரையிலும் தொன்மையுள்ள எகிப்திய பிரமிடுகளிலிருந்தும் சவ கல்லறைகளிலிருந்தும் ஐம்பத்தி ஐந்து நாடகங்கள் கிடைக்கப்பெறுவதாக இந்த மாஸ் பரோ அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்கிறார். அதில் பாத்திரங்களினுடைய பெயர்கள், நடிப்பு குறிப்புகள் இதெல்லாம் இருக்குது. இறந்து போன புரோவா மன்னர்களினுடைய சொர்க்கரோகண வைபவங்களை பற்றிய கதைகளும் அதில் இருக்குது. இன்னும் சில ஒசிரிஸ், ஐரிஸ், ஹோரஸ் இந்த மூன்று தெய்வீக மனிதர்களினுடைய சரிதைகளை ஒட்டிய துன்பியல் நாடகங்களும் அதில் இருக்குது. அரசர்களினுடைய முடிசூட்டு விழாக்களில் நடிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. டாக்டர் பிரிட்ஸ்வே அப்படிங்கிற நபர் நோயாளிகளை குணப்படுத்தக்கூடிய சாந்தி கூத்துகளாகவும் நடிக்கப்பட்டன அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது அண்மை நூற்றாண்டுல நாடகம் தோன்றிய நாடுகள் என்னென்ன? உலகத்தில் பேசப்படக்கூடிய மொழிகள் அனைத்துமே ஒரே நேரத்தில் தோன்றியது அப்படின்னு சொல்ல முடியாது. இடைவெளி காலம் எவ்வளவோ இருக்குது. இப்போ எகிப்து, கிரேக்கம், அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரோமானியம், இந்த மாதிரி பல்வேறு கா நாடுகளுக்கு ஒரே காலகட்டத்தில் நாடகம் தோன்றி இருக்காது. கண்டிப்பாக அதுக்குண்டான இடைவெளிகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி உலகத்தில் நாடக தோற்றமும் ஒரே புள்ளியிலிருந்து தோன்றியது அப்படின்னு சொல்ல முடியாது. நாடகக்கலை தோன்றியதில் பழமை அப்படிங்கிற வரலாற்று பெருமையுடையதாக எந்தெந்த நாடுகளை நம்ம சொல்லலாம்? கிரேக்கத்தை சொல்லலாம், பிரெஞ்சை சொல்லலாம், இத்தாலியை சொல்லலாம், சமஸ்கிருதத்தை சொல்லலாம். இந்த மாதிரி மொழிகள் பெற்றிருப்பது போல பல மொழிகள் இன்றைக்குமே பழமை அப்படிங்கிற ஒரு தன்மையை பெற்றிருக்கவில்லை அப்படின்னு தான் சொல்லலாம். உதாரணத்துக்கு ஸ்பெயினில் நாடகம் தோன்றியது பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்வீடன் பதினாறாம் நூற்றாண்டு வரை நாடகம் இல்லாத மலடியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்கேரியாவில் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஆறில் நாடக மேடை தோன்றியது அப்படின்னும் அது இன்றுமே அரும்பு பருவத்திலேயே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. டென்மார்க்கில் பதினேழாம் நூற்றாண்டு வரை நாடக இலக்கியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. படிக்கும் பொழுதே எல்லா பாயிண்ட்டையும் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா இதில் உங்களுக்கு என்ன பெரிய ஒரு தன்மையாக அமையும் அப்படின்னா, கூற்று காரணங்கள் கேட்டால் உங்களால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், பதில் சொல்ல முடியும். பெரும்பான்மையாக கூற்று காரணத்தில் தான் நம்ம பெரிய குழப்பங்களுக்கு மத்தியில் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா அந்த விடையை வந்து தவறான முறையில் அடிச்சுட்டு வந்துடுறோம். அதனால் வெறுமனை நீங்கள் வந்துட்டு அறிஞர்களினுடைய கூற்றுக்களை மட்டும் படிக்காமல், முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிற தருவாயில் படிக்காமல் மொத்தமாக அந்த புத்தகத்தில் உள்ள எல்லா தலைப்புகளையும் ஒரு வரி விடாமல் படித்து வச்சுக்கிறது நல்லது. அனைத்து தேர்வுகளையும் நீங்கள் எதிர்கொள்வதற்கு இது பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் என்ன பண்ணியிருக்கேன், எல்லாத்தையுமே ஏ டு இசட் நான் சொல்கிறேன். அப்போ உலகத்தில் பேசப்படக்கூடிய மொழிகள் அனைத்துமே எப்பேற்பட்ட கா காலகட்டத்தில் தோன்றியது, ஒரே காலகட்டத்தில் தோன்றியது அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக இடைவெளி உண்டு அப்படின்னு சொல்லலாம். நாடகக்கலை தோன்றியதில் பழமை அப்படிங்கிற வரலாற்று பெருமையுடையதாக கருதப்படக்கூடிய நாடுகள் கிரேக்கம், பிரெஞ்சு, இத்தாலி, சமஸ்கிருதம். இந்த மாதிரி முத இந்த மாதிரியான மொழிகள் பெற்றிருக்கிறது மாதிரி வேறு மொழிகள் பெறவில்லை. உதாரணமாக ஸ்பெயின், ஸ்பெயினில் நாடகம் எந்த காலகட்டத்தில் தோன்றுச்சு? பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஸ்வீடனில் பதினாறாம் நூற்றாண்டு வர நாடகம் இல்லாமல் மலடியாக இருந்திருக்கு. பல்கேரியா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் நாடக மேடை தோன்றியது அப்படின்னும் அது இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அரும்பு பருவத்தில் எப்படி தோன்றியதோ அதே போலவே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. டென்மார்க்கில் பதினேழாம் நூற்றாண்டு வரை நாடக இலக்கியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக அடிப்படை உரிமை. அடிப்படை உண்மை அப்படின்னா என்ன? அடிப்படை உரிமை இல்லை, அடிப்படை உண்மை. அடிப்படை உண்மை அப்படின்னா என்ன? உலக நாடகங்களினுடைய தோற்றமும் வகைகளும் பல நிலைகளில் இருந்தாலும் இந்த கலை எப்படி தோன்றியிருக்கும் என்பதற்கு பொதுவாக நிறைய கருத்துக்கள் தெரிய வருது. அல்சார் தைஸ் நிக்கோல் என்ற அறிஞர் பிரிட்டிஷ் நாடக வரலாற்று சுருக்கம் அப்படிங்கிற நூலில் நடிப்பு தோற்றத்தை குறிப்பிடக்கூடிய தருவாயில ஒருவரை போல நடிக்கும் இயல்பூக்கம் எந்த ஒரு தனிநாட்டு மக்களுக்கும் உரியது அன்று அப்படின்னு சொல்றார். அல்சார் தைஸ் நிக்கோல், பிரிட்டிஷ் நாடக வரலாற்று சுருக்கம். நடிப்பு தோற்றத்தை குறிப்பிடக்கூடிய தருவாயில என்ன சொல்றாரு? ஒருவரை போல நடிக்கும் இயல்பூக்கம் எந்த ஒரு தனிநாட்டு மக்களுக்கும் உரியது அன்று அப்படின்னு சொல்றாரு. உலகம் முழுவதற்குமே அந்த உணர்ச்சி உண்டு. ஆதி மனிதனினுடைய ஆரம்ப உணர்ச்சிகளுக்குள் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்றார். அப்ப நாடகத்தை பொறுத்தவரையில இதுதான் அடிப்படையான உண்மையும் கூட. அல்சார் தைஸ் நிக்கோல் அப்படிங்கிற நபர் நாடகத்தை பற்றிய அடிப்படை உண்மையை முன் வச்சிருக்கிறாரு. எந்த நூலில் முன் வச்சிருக்கிறாருன்னு கேட்டால் பிரிட்டிஷ் நாடக வரலாற்று சுருக்கம். அல்சார் தைஸ் நிக்கோல் அல் சார் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பிரிட்டிஷ் நாடக வரலாற்று சுருக்கம். அல் அப்படின்னா வந்துட்டு அல்லும் பகலும்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. அல் அப்படின்னா என்னது? இரவு. இரவு பொழுதுல தான் பார்த்தீங்கன்னா நாடகம் நடக்கும். அப்போ இரவு பொழுதுல அந்த நாடகத்தினோட நாடகத்தை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வரலாற்றின் சுருக்கமாக வரலாறுகளை நாடகமாக நடிப்பாங்க இரவு காலகட்டத்தில்னு வச்சுக்கிட்டிங்கன்னா. இப்போ அல்னு வந்தாலே நாடக வரலாற்று சுருக்கத்தை இரவு பொழுது தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மேடையில் ஏற்றுவாங்கன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பிரிட்டிஷ் நாடக வரலாற்று சுருக்கம். அதாவது பிரிட்டிஷாருக்கு பயந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள எதிர்த்து அவங்களுக்கு தெரியாமல் இந்த நாடகத்தை அரங்கேற்றுவாங்க அப்படின்னு மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா இது சும்மா ஜஸ்ட் ஷார்ட்கட் தான். அப்போ அல்சார் தைஸ் நிக்கோல் பிரிட்டிஷ் நாடக வரலாற்று சுருக்கம் என்ன சொல்கிறாரு? ஒருவரை போல நடிக்கும் இயல்புக்கும் எந்த ஒரு தனிநாட்டு மக்களுக்கும் உரியதன்று, உலகம் முழுவதற்குமே அந்த உணர்ச்சி உண்டு அப்படின்னு முன் வச்சிருக்கிறாரு. பழுத்த நாடக அனுபவம் நிறைந்த நபராக கருதப்படக்கூடிய நபர் யார் அப்படின்னா ஔவை சண்முகம். அவர்கள் நாடகத்தை பற்றிய கருத்துக்களை என்ன சொல்றாரு? நாடகத்தின் தோற்றத்தை பற்றி அவர் சொல்லக்கூடிய தருவாயில நேரில் கண்ட ஒரு அழகிய காட்சியை சித்திரத்தில் காணும் பொழுதும் தினமும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம் வீட்டில் உள்ள பாப்பாவை புகைப்படத்தில் பார்க்கும் பொழுதும் உண்மையான பழங்களை பார்ப்பதை விட பழங்கள் போல செய்தவற்றை பார்க்கும் பொழுதும் நமக்கு ஒரு தனி மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இந்த உணர்ச்சிக்கு காரணம் என்ன? அதே காரணத்தினாலதான் நாடகமும் தோன்றியிருக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்து யாருடையது? ஔவை சண்முகம். பழுத்த நாடக அனுபவம் நிறைந்த நபர் அப்படின்னு அவரை சொல்லலாம். பொதுவாக மனிதன் மூன்று உணர்வுகளை பெற்றிருக்கிறான். ஒன்று அடிப்படையாக உணவு, உடலுறவு, விளையாட்டு. இதுல மூன்றாவதான விளையாட்டு உணர்ச்சியில பிறரை போல செயல்பட இளமை காலம் முதல் விருப்பப்படுகிறான். இப்படி அவன் செயல்படக்கூடிய தருவாயில அப்படி போல செய்தலை ஒலிகளாலோ சிரிப்புகளாலேயோ அவன் என்ன பண்றான் அப்படின்னா நிரப்புறான் அப்படின்னு சொன்னவர் யார்? ஆர் எல் அகுஜா அப்படிங்கிற நபர். இப்போ ஏற்பட்ட இயற்கையான கூறுகள் இந்த கலைக்குரிய அடிப்படையான களங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கலைக்குரிய அடிப்படை உண்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எந்தெந்த நபர்கள் அடிப்படை உண்மைகளை சொல்றாங்க? அடிப்படையா பிரிட்டிஷ்காரங்க தான் வந்துட்டு பிரிட்டிஷ்காரங்களை பத்தின நாடகங்களை வந்து இரவுல தான் எழுதுனாங்க, இரவுல தான் நடிச்சு காட்டினாங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சு அல்லில் தான் நடத்தி காமிச்சாங்க. அப்போ பிரிட்டிஷ் நாடக வரலாற்றின் சுருக்கம் அல்சார் தைஸ் நிக்கோல். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒருவரை போல நடிக்கக்கூடிய இயல்புக்கும் எந்த ஒரு தனிநாட்டு மக்களுக்கும் உரியது கிடையாது, உலகம் முழுவதற்குமே அந்த உணர்ச்சி உண்டுன்னு சொல்றார். அதே மாதிரி அவ்வை சண்முகம் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நேரில் பார்க்கறத விட ஒரு விஷயத்த ஃபோட்டோவில் பார்க்கும் பொழுது நமக்கு இன்னும் அது மகிழ்ச்சியாக ஏ மகிழ்ச்சியை கொடுக்கும் இல்லையா? அந்த உணர்ச்சிக்கு காரணம் அதே காரணத்தினால தான் நாடகமும் தோன்றியிருக்க வேண்டும்னு சொல்றார். அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு மூன்று விஷயங்கள் இயல்பானது: உணவு, உடல் உறவு, விளையாட்டு. இதில் விளையாட்டு அப்படிங்கிற விஷயம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது மற்றவர்களை போலவே செயல்பட வேண்டும்னு இளமை காலத்துல இருந்து விருப்பப்படக்கூடிய தன்மை. அவன் செயல்படக்கூடிய தருவாயில அந்த மாதிரி போல செய்தல் ஒலிகளாலேயோ சிரிப்புகளாலேயோ அது என்ன பண்ணுது அப்படின்னா நிரப்பப்படுகிறது. இந்த கருத்தை முன்வைத்தவர் யார்? அகுஜா.
அப்போ இளமை காலத்தில் சிரிப்பு குஜாலாக இருந்தான் அப்படின்னு கூட ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இளமை காலம், சிரிப்பு, ஒளி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அகுஜா அப்படிங்கிற பாஸ்வேர்டை வச்சுக்கோங்க. ஆர்எல் அகுஜா அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா எளிமையாக உங்களால் என்ன பண்ண முடியும், மனசில் நிலைநிறுத்தி கொள்ள முடியும். அப்போ அடிப்படை உண்மைனா மொத்தம் மூன்று நபர்கள். யார் யார்? அல்சார் தைஸ் நிக்கோல், ரெண்டாவது ஔவை சண்முகம், மூணாவது அகுஜா. அடுத்தது இதில் சில முரண்பாடுகள் இருக்குது. அந்த முரண்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இடத்துல பார்க்க போகிறோம். சரி, முரண்பாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்படி அறிஞர்களுக்கிடையே ஒத்த கருத்து நிலவினாலும் கருத்து மாறுபாடுகளும் நிறைய இருந்திருக்கு. அந்த மாதிரி கருத்து மாறுபாடு என்னென்ன? பிறப்பு அப்படிங்கிறது பொதுவாக இருந்தாலும் விதையிலிருந்து செடி பிறப்பதும் முட்டையிலிருந்து குஞ்சு பிறப்பதும் அப்படிங்கிறது மாதிரி தனித்தனி தன்மை இல்லையா? அதே மாதிரி தான் நாடகத்தினுடைய தோற்றமும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்துட்டு தனித்தனி தன்மைகளாக காட்சியளிக்கிறது. அதுலேயுமே கருத்து வேறுபாடுகள் உருவாகி இருக்கு. உதாரணமாக திரு பி எஸ் சுப்பிரமணிய சாஸ்திரியார் தன்னுடைய வடமொழி வரலாற்றில் இந்த சிந்தனைக்கு விருந்து கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாரு? நாட்டியத்திலிருந்து நாடகம் வந்ததாக, ரொம்ப முக்கியமான வினா இது. ஹில்லே பிராண்ட், அதுக்கடுத்தது ஸ்டென்கொனா, இந்த ரெண்டு நபர்களும் சொல்லிட்டு வந்திருக்காங்க. நாடகம் எங்கிருந்து உருவானது? நாட்டியத்திலிருந்து வந்ததாக சொல்றாங்க. யார் யார் சொல்றா? ஹில்லே பிராண்ட், ஸ்டென்கொனா, இந்த ரெண்டு பேரும். பொம்மலாட்டத்திலிருந்து வந்தது அப்படின்னு சொன்னவர் யார்? பிஷல். பொம்மலாட்டத்திலிருந்து, பொம்மலாட்டத்தை பார்த்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா விசில் அடிக்கிறோம் அப்படின்னு கூட ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பொம்மலாட்டத்திலிருந்து வந்தது பிஷல். நாட்டியத்திலிருந்து நாடகம் வந்தது யார் அப்படின்னா வந்து நாட்டியம் அப்படின்னாலே இடுப்பு ஆட்டி ஆட்டி ஆடுறது, அப்போ ஹில் லே பிராண்ட் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸ்டென்கோனா, இவங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் நிழலாட்டத்திலிருந்து வந்தது அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா லிட்டர்ஸ் அப்படிங்கிற நபர். நிழல் ஆட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே லிட்டர்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கொள்கைக்கு எல்லாமே தக்க சான்று இல்லை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கீத். அப்போ நாட்டியத்திலிருந்து பேரறிஞர் திரு பி எஸ் சுப்பிரமணிய சாஸ்திரியார் வடமொழி வரலாற்றில் ஒரு சிந்தனைக்கு விருந்தாக கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? நாட்டியத்திலிருந்து நாடகம் வந்ததாக ஹில் லேப் ராண்ட், ஸ்டென் கொனா இந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க. பொம்மலாட்டத்திலிருந்து வந்ததுன்னு சொன்னவர் பிஷல், நிழலாட்டத்திலிருந்து வந்ததுன்னு சொன்னவர் லிட்டர்ஸ். இந்த கொள்கைக்கு எல்லாம் தக்க சான்று இல்லை அப்படின்னு சொன்னவர் யார்? கீத் அப்படிங்கிற நபர். அப்ப நாடகம் எவ்வாறு உருவாகி இருக்கிறது, எந்தெந்த நாடுகள்ல இருந்து தோன்றி இருக்கிறது, அந்த நாடகம் முதல்ல தோன்றிய நாடு எது அப்படிங்கிற கருத்தை முன்வைத்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், சுப்பிரமணியம் அவர்கள். யாருடைய கருத்தை அடியோற்றி மாஸ்பரோ அப்படிங்கிற ஆராய்ச்சியாளரினுடைய கருத்தை முன் வச்சு சொல்லியிருக்கிறாருன்னு தெரியும். அதே மாதிரி அண்மை நூற்றாண்டுல நாடகம் தோன்றிய நாடுகள் அப்படின்னா என்னென்ன? ஸ்பெயின்ல நாடகம் எந்த காலகட்டத்தில் தோன்றுச்சு, ஸ்வீடன்ல நாடகம் எந்த காலகட்டத்தில் தோன்றுச்சு, பல்கேரியா, டென்மார்க் உள்ளிட்ட நாடுகளில் நாடகம் எந்த காலகட்டத்தில் தோன்றுச்சு, அடிப்படையாக நாடகம் எங்கிருந்து உருவானது அப்படிங்கிற கொள்கை வந்துட்டு நிறைய அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் அல்சார் தைஸ் நிக்கோல் மற்றும் இதை தாண்டி அவை சண்முகம், அதை தாண்டி அகுஜா, இந்த மூன்று அறிஞர்களும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முரண்பாடுகளான கருத்துக்களும் இருக்கு. அந்த நாடக தோற்றம் பற்றிய கருத்துக்கள் நிறைய நபர்கள்கிட்ட நிறைய மாதிரியான வேறுபாடுகளோடு என்ன பண்ணுது அப்படின்னா வந்துட்டு வெளிவந்திருக்கு. பேரறிஞர் திரு பி எஸ் சுப்பிரமணிய சாஸ்திரியார் வடமொழி வரலாற்றில் இந்த சிந்தனைக்கு என்ன பண்றாரு அப்படின்னா கருத்துக்களை தெரிவிக்கிறாரு. நாட்டிலிருந்து, அதாவது நாட்டியத்திலிருந்து நாடகம் வந்ததாக ஹில்லே பிரான் மற்றும் ஸ்டென்கோனாவும், பொம்மலாட்டத்திலிருந்து வந்ததுன்னு சொன்னவர் பிஷலும், நிழலாட்டத்திலிருந்து வந்தது யார் அப்படின்னா லிட்டர்ஸும் சொல்லியிருக்காங்க. இந்த கொள்கைக்கு தக்க சான்றுகள் இல்லைன்னு சொன்னவர் யார் அப்படிங்கிற கொஷினும் ரொம்ப முக்கியம், கீத் அப்படிங்கிறவர். இதே போல அறிஞர் வின்டிஸ் சமஸ்கிருத நாடகங்களுக்கு மூலம் கிரேக்க நாடகம் அப்படின்னு நினைக்கிறாரு. வின்டிஸ் சமஸ்கிருத நாடகங்களுக்கு மூலம் கிரேக்க நாடகம். ஆனா இந்த கொள்கையில உடன்பாடு கீத்திடம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்து முரண்பாட்டை அறிஞர் சாஸ்திரியார் குறிப்பிடும் பொழுது இந்த கொள்கைக்குமே அதாவது உடன்பாடு இல்லாதவர்களாக விளங்கியவர் யார் அப்படின்னா கீத் அப்படிங்கிற நபர். இந்த கருத்து முரண்பாட்டை அறிஞர் சாஸ்திரியார் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். என்ன வகையில குறிப்பிடுகிறார் அப்படின்னா, நாடகத்துல உதவும் திரையை குறிக்க யவனிகர் என்ற சொல் இருப்பதனாலும் நாடகத்தை அங்கங்களாக கிரேக்க நாடகங்களிற் போல பிரித்திருப்பதாலும் சமஸ்கிருத நா அதாவது சமஸ்கிருத நாடிகையை போல கிரேக்கத்தில் இருப்பதனாலையும் சூத்ராதனை போல கிரேக்க நாடகங்களிலும் ஒருவன் இருப்பதனாலையும் சமஸ்கிருத நாடகங்களுக்கு மூலம் கிரேக்க நாடகம் அப்படின்னு கருத்தை முன் வச்சவர் யார் அப்படின்னா வின்டிஸ். கிரேக்க நாடகத்தில் திரை வழங்கப்படாமையாலும் மற்றைய ஒற்றுமைகள் இயற்கையாய் ஒன்றிலிருந்து ஒன்று கடன் வாங்காமல் வந்திருத்தல் கூடும் ஆகலாலும் விண்டிஷினுடைய கொள்கை ஏற்றுக்கொள்ளத்தக்கது அன்று அப்படின்னு சொல்லி கீத் குறிப்பிடுவதாக முன்வைத்தவர் யார் அப்படின்னா சாஸ்திரியார். இந்த கொஷின் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். நாடகத்தில் உதவும் திரையை குறிக்க என்ன சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். யவனிகா என்ற சொல் நாடகத்தில் உதவும் திரையை குறிக்க ஒரு முக எழினி, இருமுக எழினி, பொறுமுக எழினி, கறந்து வரல் எழினின்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, அதை தான் இந்த இடத்துல யவனிகா அப்படிங்கிற சொல் இருப்பதனாலையும் நாடகத்தை அங்கங்களாக கிரேக்க நாடகங்களிற் போல பிரித்திருப்பதனாலையும் சமஸ்கிருத நாடிகையை போல கிரேக்கத்துல இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் சூத்ராதனை போல கிரேக்க நாடகங்களிலும் ஒருவன் இருக்கக்கூடிய தருவாயிலையும் சமஸ்கிருத நாடகங்களுக்கு மூலம் கிரேக்க நாடகம் அப்படிங்கிற கருத்தை முன்வைத்தவர் வின்டிஸ். அப்ப சமஸ்கிருத நாடகங்களுக்கு மூலம் கிரேக்க நாடகம் கரு கருத்தை முன்வைத்த அறிஞர் யார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அப்ப கிரேக்க நாடகத்துல திரை வழங்கப்படாமையாலையும் ஏனைய ஒற்றுமைகள் இயற்கையாய் ஒன்றிலிருந்து ஒன்று கடன் வாங்காமல் வந்திருத்தல் கூடுமாகலாலும் விண்டிஸினுடைய கொள்கை ஏற்றுக்கொள்ளத்தக்கது அன்று அப்படிங்கிற கொள்கையை முன்வைத்தவர் யார் அப்படின்னா கீத். இந்த கருத்தை எல்லாத்தையுமே இந்த முரண்பாட்டு கருத்துக்களை எடுத்து சொன்னவர் யார் அப்படின்னா சாஸ்திரியார். அப்ப நாட்டியத்திலிருந்து நாடகம் தோன்றியது அப்படின்னு கருதக்கூடிய பேராசிரியர் ஆல்டன்பர்க் நாட்டியத்திலிருந்து தோன்றிய நாடகம் காலகட்டத்தில் பாடலையும் வசனத்தையும் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. நாட்டியத்திலிருந்தே நாடகம் தோன்றியது அப்படின்னு கருதக்கூடிய நபர் யார் அப்படின்னா ஆலன் ஆல்டன்பர்க் அப்படிங்கிற நபர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாட்டியத்திலிருந்து தான் நாடகம் வந்ததுன்னு சொன்னவங்க யார் அப்படின்னா ஹில்லே பிராண்ட் மற்றும் ஸ்டென்கோனா. இவங்க ரெண்டு பத்தியும் படிச்சிருப்போம். அதே மாதிரி இந்த இடத்துல நாட்டியத்திலிருந்தே நாடகம் தோன்றியது அப்படிங்கிற கருத்தை கொண்ட பேராசிரியர் ஆல்டன்பர்க். நாட்டியத்திலிருந்து தோன்றிய நாடகம் காலகட்டத்தில் பாடலையும் வசனத்தையும் கொண்டது அப்படிங்கிற கருத்தை இவர் என்ன பண்ணியிருக்கிறார், முன் வச்சிருக்கிறாரு. இந்த வினாவும் ரொம்ப முக்கியமான வினா, பார்த்துக்கோங்க. அடுத்தது பேராசிரியர் ஹில்லே பிராண்ட் மத சடங்குகள்ல இருந்து நாடகம் தோன்றியது அப்படிங்கிறத ஒப்புக்கொள்ளலை. இன்பத்தை வெளிப்படுத்த ஆதிகால மனிதனினுடைய இயற்கையான வெளிப்பாட்டின் ஒரு வகை வடிவமே நாடகம் அப்படிங்கிறது இவருடைய கருத்து. நாட்டுக்கு நாடு தட்பம் வெப்பம் மொழி மாறுபடுவது போல இந்த கலையினுடைய தோற்றம் மாறுபடுவது இயற்கையான ஒரு விஷயம். அந்த வகையிலையுமே இந்த கலையுமே மாறுபாடு அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் நாடகம் எப்படி தோன்றியது, இந்தியாவிலும் இந்த கலை தெய்வ தொடர்புடைய கலையாகவே கருதப்படுகிறது அப்படிங்கிற க கண்டென்ட்டை தான் நம்ம அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அதாவது வடநாட்டினர் பரத முனிவரை நாடகக்கலையினுடைய தந்தை அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நினச்சிருக்காங்க. இதை தாண்டி அவர் தன்னுடைய புராணத்தில் நாடகம் பிறந்ததை ஒரு கதையாகவே எடுத்து சொல்றார். என்ன கதை அது? தேவர்களினுடைய கண்களுக்கு விருந்து வேண்டும் அப்படின்னு நினைச்ச இந்த தேவேந்திரன் படைப்பு கடவுளாகிய நான்முகனை நோக்கி தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார். நான்முகன் நாடகத்திற்கு ஏற்பாடும் செய்கிறார். அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடப்பதாக உருவான நாடகம் அசுரர் குழப்பத்தால தடைப்பட்டு போக யாரையும் புண்படுத்தாமல் திரிபுர தகனம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை உருவாக்குறார். இன்ப சுவைக்கு அழகும் பாடலும் கூட்டுறாரு. சிவன் இதுல வந்துட்டு நடனம் ஆடுறாரு. இந்த விதமாக நடந்த நாடகத்தை பரத முனிவர் கண்டு அதனை உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். இந்த புராண வரலாற்றிற்கு துணையாவது போல வேதங்கள்ல நாடக அம்சங்கள் பொதிந்து கிடப்பதையும் கிமு நூற்று நாற்பதுல தோன்றிய பதஞ்சலி சூத்திரத்துல நாட்டியத்தை பற்றிய குறிப்பு இருத்தலையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த வண்ணம் இந்திய நாட்டு வரலாற்றிலும் இந்த கலை சமயத்தோடு தொடர்பு கொண்டு நாட்டியத்திலிருந்து பிறந்ததாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. கண்ட சிந்தனைகளை கருத்து கொண்டு தமிழ் நாடகத்தின் தோற்றம் அதன் வளர்ச்சி பற்றி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணணும். இந்த கருத்துக்களை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாடகத்தை பற்றிய குறிப்புகளை எந்தெந்த அறிஞர்கள் எல்லாம் முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இதுல நம்ம பார்க்க போறோம். அதாவது அல்சார் தைஸ் நிக்கோல், முதல்ல ஒரு சின்ன ரீகால். அதுல பிரிட்டிஷ் நாடக வரலாற்று சுருக்கம் அப்படிங்கிற தன்னுடைய நூல்ல ஒருத்தரை போல நடிக்கக்கூடிய இயல்பூக்கம் ஒரு நாட்டு மக்களுக்கு மட்டும் கிடையாது. ஒருத்தர் பார்த்து இன்னொருத்தர் நடிக்கிறது ஒரு நாட்டு மக்களுக்கு மட்டும் கிடையாது. அந்த உணர்ச்சி எல்லாத்துக்குமே உண்டு. அது வந்து ஆரம்ப காலத்துல ஒரு ஆதி மனிதனாக வாழக்கூடிய காலத்திலேயே அந்த உணர்ச்சி இருந்திருக்குன்னு சொன்னவர் யார் அப்படின்னா அல்சார் தைஸ் நிக்கோலஸ், பிரிட்டிஷ் நாடக வரலாற்று சுருக்கம். அவை சண்முகம் என்ன சொல்றாரு? நேர்ல பார்க்கக்கூடிய ஒரு பொருளினுடைய காட்சியை சித்திரத்திலேயோ அல்லது நம்ம வேறு ஒரு வகையிலேயோ வடிவத்திலேயோ நம்ம பார்க்கக்கூடிய தருவாயில அந்த நம்ம மனசுல ஏற்படக்கூடிய ஒரு தனி மகிழ்ச்சி, அந்த உணர்ச்சிக்கு காரணம் என்னன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த காரணம் தான், அந்த காரணத்தினால மட்டும்தான் நாடகம் தோன்றி இருக்க முடியும்னு சொல்றவர் இவர். அதே மாதிரி மனுஷனுக்கு பொதுவாக என்னென்ன தேவை? உணவு, உடல் உறவு, விளையாட்டு. இதுல விளையாட்டு அப்படிங்கிறத அடிப்படையா வச்சுக்கிட்டு தான் நாடகம் உருவாகி இருக்கு. இப்படி அவன் இளமை காலம் முதல் அவன் என்ன பண்றான் அப்படின்னா மற்றவர்களை போலவே செயல்பட வேண்டும்னு நினைக்கிறான். இப்படி அவன் செயல்படக்கூடிய தருவாயில அப்படி போல செய்தலை ஒலிகளாலேயோ சிரிப்புகளாலேயோ அவன் நிரப்புறான்னு சொன்னது யார் அப்படின்னா அறிஞர் ஆர் எல் அகுஜா. அதே மாதிரி பிறப்பு அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பல்வேறு வகையாக இருக்கும். அந்த வகையில் நாடகத்தினுடைய தோற்றம் அப்படிங்கிறதுமே பார்த்தீங்கன்னா நிறைய முரண்பாடு க முரண்பட்ட கருத்துக்கள் நிலவுகிறது. அதில் திரு பி எஸ் சுப்பிரமணிய சாஸ்திரியார் தன்னுடைய வடமொழி வரலாற்றில் இந்த சிந்தனைக்கு உண்டான கருத்துக்களை என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா வெளியிட்டிருக்கிறார். அதாவது நாட்டியத்திலிருந்து நாடகம் வந்தது அப்படிங்கிற கருத்தை முன் வச்சவங்க யாரு? ஹில்லேபிராண்ட் மற்றும் ஸ்டென்கோனா. அதே மாதிரி பொம்மலாட்டத்திலிருந்து வந்ததுன்னு சொன்னவர் யாரு? பிஷல். நிழலாட்டத்திலிருந்து வந்ததுன்னு சொன்னவர் யாரு? லிட்டஸ். இந்த கொள்கைக்கு எல்லாமே தக்க சான்று இல்லைன்னு சொன்னவர் யாரு? கீத். இதே மாதிரி வின்டிஸ் சமஸ்கிருத நாடகங்களுக்கு மூலம் கிரேக்க நாடகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த கொள்கையில உடன்பாடு யார்கிட்ட கிடையாது? கீத் கிட்ட கிடையாது. இதே முரண்பாட்டை அறிஞர் சாஸ்திரியார் வேறு வகையில சொல்றாரு. நாடகத்துல உதவக்கூடிய திரையை குறிக்க யவனிகா அப்படிங்கிற சொல் இருக்கக்கூடிய காரணத்தினாலையும், நாடகத்தை அங்கங்களாக கிரேக்க நாடகங்களை போல பிரித்திருக்கக்கூடிய காரணத்தினாலையும், சமஸ்கிருத நாடிகையை போல கிரேக்கத்துல இருக்கக்கூடிய காரணத்தினாலையும், அதே மாதிரி சூத்திரதாரணை போல கிரேக்க நாடகங்களிலும் ஒருத்தன் இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் அந்த சமஸ்கிருத நாடகங்களுக்கு மூலம் கிரேக்க நாடகம்னு சொல்றார். வின்டிஸ் இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. கிரேக்க நாடகத்துல திரை வழங்கப்படாமையாலும் மற்ற ஒற்றுமைகள் இயற்கையாய் ஒன்றிலிருந்து ஒன்று கடன் வாங்காமல் வந்திருத்தல் கூடும், அதனாலையும் வின்டிஸினுடைய கொள்கை ஏற்றுக்கொள்ளத்தக்கது அன்று அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கீத். ரொம்ப முக்கியம். ஆல்டன்பர்க் நாட்டியத்திலிருந்து நாடகம் தோன்றியது அப்படின்னு கருதக்கூடிய நபர். நாட்டியத்திலிருந்து தோன்றிய நாடகம் காலகட்டத்துல பாடலையும் வசனத்தையும் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. பேராசிரியர் ஹில்லேபிராண்ட் மத சடங்குகள்ல இருந்து நாடகம் தோன்றியது அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளல. இன்பத்தை வெளிப்படுத்த ஆதிகால மனிதன் இயற்கையான வழிபாட்டின் ஒரு வகை வடிவமே நாடகம்னு சொல்லியிருக்காங்க. நாட்டுக்கு நாடு மாறுபடக்கூடியது. இதே மாதிரி இந்தியாவில் நாடகம் எப்படி தோன்றியிருக்கு? வடநாட்டினர் பரதமுனிவரை நாடகக்கலையினுடைய தந்தைன்னு சொல்றாங்க. தன்னுடைய புராணத்துல நாடகம் பிறந்த கதையை அவர் எடுத்து சொல்றார். தேவர்களினுடைய கண்களுக்கு விருந்து வேண்டும் அப்படின்னு சொல்லி தேவேந்திரன் என்ன பண்றாரு? நான்முகனை நோக்கி சொல்லக்கூடிய தருவாயில நான்முகன் நாடகத்திற்கு ஏற்பாடு செய்யறாரு. ஆனா அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் என்ன பண்ணுது அப்படின்னா சண்டை உருவாயிருது. நாடகம் அசுரருடைய குழப்பத்தால தடைப்பட்டு போகுது. யார் மனசையும் புண்படுத்தாம இருக்க திரிபுர தகனம் அப்படிங்கிற நாடகத்தை உருவாக்குறாரு. இது ஆடினவர் யார் அப்படின்னா சிவன். இந்த விதமாக நடந்த நாடகத்தை பரத முனிவர் கண்டு அதை உலகத்துக்கு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புராண வரலாற்றிற்கு துணையாவது போல வேதங்கள்ல நாடக அம்சங்கள் நிறைய பொதிந்து கிடக்கக்கூடியதையும் கிமு நூற்றி நாற்பதுல தோன்றிய பதஞ்சலி சூத்திரத்துல நாட்டியத்தை பற்றிய குறிப்பு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது தமிழ்ல நாடக தோற்றம் எவ்வாறு உருவானது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உலகத்துல உள்ள மொழிகள்ல மூத்த மொழி அப்படின்னு சொன்னா நம்முடைய தமிழ் மொழி தான். ஆய்வாளர்களுக்கு இந்த மொழியில் அமைந்த எல்லா துறைகளுமே பார்த்தீங்கன்னா ஆய்வதற்குரிய அடித்தளங்களை மிகுதியாக தான் கொடுத்திருக்கு. தமிழகத்துல தொன்று தொற்று இன்று வரை இருந்து வரக்கூடிய இலக்கியம், சிற்பம், ஓவியம், கட்டிடம், இசை இதை பற்றி அறிஞர் பெருமக்கள் ஆராய்ந்து முடிவுகளை கொடுத்திருக்காங்க. இந்த வகையில நாடகத்துறையை பற்றிய ஆய்வு நமக்கு கண்டிப்பா வேணும். நாடகக்கலையினுடைய வளர்ச்சியும் வேகமும் இன்று மிகுதியாக இருக்குன்னு சொல்லலாம். தமிழ் பேசக்கூடிய இந்நிலம் மட்டும் அல்லாமல் அயன்மொழி நிலத்துல தமிழ் மக்கள் வாழ்ந்தால் கூட அங்கும் இந்த கலை இன்று பக்குவமான வளர்ச்சிகளை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது தமிழ் பேசக்கூடிய மக்கள் மட்டும் இல்ல, தமிழ் பேசாத மக்கள் மத்தியிலும் இந்த நாடகம் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா வந்துட்டு வெகுவாக வளர்ந்திருக்கிறது. கன்னட மொழி நிலமான பெங்களூர்ல பல நாள்கள் தமிழ் நாடகம் நடைபெற பார்க்கிறோம். இதை தாண்டி நாளொன்றிற்கு தொள்ளாயிரம் ரூபாய் வாடகை வசூலிக்கப்படும் சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்துல அதாவது முழுவதும் தொடர்ந்து நாடகங்கள் நடைபெற்று வந்ததை நம்மளால பார்க்க முடியுது. இந்த கலைக்குள்ளார வரவேற்பினை வைத்து நாடகக்கலை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் இதே மாதிரி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த நாடகம் கலை எவ்வாறு பரிமாணம் அடைந்துள்ளது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுதான் பரிணாமம் அப்படிங்கிற தலைப்புல கொடுத்துருக்காங்க. ஆங்கிலத்தில் எவாலுவேஷன் அப்படிங்கிற சொல் ஒன்றன் மாறுதல்களை வேறுபாடுகளை குறிக்க பயன்படுத்தக்கூடிய சொல். ஒன்றன் மாறுதல்களை குறிக்கக்கூடிய இந்த கொள்கையை பரிணாமம் அப்படின்னும் உயிர்ப்படி மலர்ச்சி அப்படின்னும் நம்ம சொல்றோம். இந்த ஆராய்ச்சியில மாறுதல்கள் நிகழ காரணங்களாக இருக்கக்கூடிய அடிப்படை உண்மைகள்லாம் என்னென்ன, எந்த ஆற்றல்கள் காரணக்கூறுகள் ஓர் இனம் ஒரு குறிப்பிட்ட திசையில மாறுபாடு அவற்றை உந்து மாறுபட அது வந்துட்டு உந்து சக்தியாக அமையுது, இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா விடை காண்பதற்குரிய தருவாயாக இந்த பரிணாமம் அப்படிங்கிறது உருவாகுது. அப்போ அன்றைய காலகட்டத்திலேருந்து இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நாடகங்கள் எவ்வாறு பரிணாமம் அடைந்து இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. அந்த உயிர்ப்படி மலர்ச்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமாக விலங்குகள் முப்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடி தோன்றியதுன்னு சொல்லலாம். நிலப்பரப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு அது படையெடுத்து வந்துச்சு. ஆறு காளி, சிலந்தி, தவளை, தேரை, ஊர்வன, புட்கள், இதை தாண்டி பாலூட்டிகள், இதெல்லாமே. இதுக்கப்புறம் தான் மனுஷன் தோன்றியிருக்கான். அதுக்கப்புறம் பல்லாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் கற்கால மனுஷன், தற்கால மனுஷன், இந்த மாதிரி எல்லாருமே உருவாகி இருக்காங்க. மாறுதல்களை தான் இந்த இப்போ ஏற்பட்ட மாறுதல்களை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், உயிர்ப்படி சிறத்தல் அப்படின்னு சொல்றோம். இதே மாதிரி ஏறக்குறைய ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி பயிர்கள் நிலப்பரப்புல உருவாகி இருக்கு. அந்த பயிர்கள்ல இருந்து மெல்ல மெல்ல பாசிகளும் பெரணிகளும் மரங்களும் மலர்களும் உருவாகி இருக்கு. இந்த ஆய்வுகள்ல நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிய வருது. என்னென்ன விஷயங்கள் தெரிய வருது? அதாவது உயிர்கள் முன்யுகங்கள்ல சூழலுக்கு ஒத்தமைந்து அது என்ன பண்ணுது அப்படின்னா மாறுபடுது. அதுக்கடுத்து இப்போ அது மாறுதல் அடையுது. சூழலுக்கு ஒத்தமையாவிடில் அது செத்தொழிந்து விடும். அப்ப எந்த ஒரு விஷயம் சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி வடிவமைத்து கொள்கிறதோ அது மட்டுமே பிழைக்கும். சூழலுக்கு தகுந்தவாறு அது மாறலை அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு அழிந்து விடும் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருக்காங்க. அப்ப முற்காலத்துல மாறுதல் அடையாதன இந்த காலத்துல இறந்து போயிடும். டார்வின் கொள்கைப்படி மாறுதல்களோடு கூட மரபு வழி வருகையே பரிணாமம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரபு வழி பரிணாம விதி நாடக வரலாற்றுக்கு பொருத்தமாக இருக்கும். அன்றைய காலகட்டத்திலேருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் நாடகம் இருக்கு அப்படின்னா காலத்தினுடைய பரிணாமத்தின் அடிப்படையில அதுவும் மாற்றம் அடைந்திருக்கிறது. ஒருவேளை அது மாறாத அதே கொள்கையோடு இருந்திருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நாடகம் இருந்திருக்காது. அப்ப நாடகம் தோன்றிய காலத்துல இருந்து நிலையில இல்லாம மாறுதல் பெற்று இருந்ததுனாலையும் இந்த மாறுதல்கள் மரபு வழியாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டு நாடக மேடையில சீர்திருத்தங்கள் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்த தருவாயில, இது ரொம்ப முக்கியமான வினா, மகாராஷ்டிரத்திலிருந்து நாடக குழுக்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து நாடகங்கள் நடத்துச்சு. அது மேடை நாடகங்கள்ல புது வழியை நமக்கு காட்டி கொடுத்துட்டு போயிடுச்சு. அதுக்கு முன்பாக மேடை நாடகங்கள்ல பாட்டின் ஆதிக்கம் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கு. மருத்துவம், ஜோதிடம் இந்த மாதிரியான கலைகளையும் பாட்டு வடிவில் கண்ட தமிழ் மக்கள் சுவை மிகுந்த நாடகத்துல பாட்டுக்களை மிகுதியாக அமைத்ததையும் விரும்பியதையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நான் ஆரம் அதாவது இயல்பாகவே தமிழ் மக்கள் பாடல்களை பெருவாரியாக விரும்பியிருக்காங்க.
ஏன் மருத்துவம், ஜோதிடம் உள்ளிட்ட கருத்துக்களை கூட பாடல்களாக தான் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ ஏற்பட்ட மேடை நாடகங்கள் இசை இசை கச்சேரி மாதிரி அமைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிலையில மகாராஷ்டிரா நாடக குழுக்களால் பாட்டினுடைய ஆதிக்கம் குறைஞ்சு என்ன ஆரம்பிச்சிச்சு, உரையாடல் மிகுதியாக ஆரம்பிச்சுது. இப்போ நாடக கதைகள் மிகுதியும் வாழ்க்கையை ஒட்டிய சம்பவங்களையே கொண்டு விளங்கியிருக்கு. நடிப்பிலும் புதுமை ஏற்பட்டு வாழ்க்கையை ஒட்டியே நடிப்பு அமைஞ்சிருக்கு. இந்த மாறுதல்கள் தமிழ் மரபு வழி கெடாமல் தோன்றிய மாறுதல்களாகவே மேடை நாடகத்தாரால பின்பற்ற பெறுகிறது. அந்த மாதிரி பின்பற்றிய குழுக்கள்ல குறிப்பிடத்தக்கது அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முக்கியமான வினா இது. மாறுதல்கள் தமிழ் மரபு வழி கெடாமல் தோன்றிய மாறுதல்களாக மேடை நாடகத்தாரால் ஒரு சில விஷயங்கள் பின்பற்றப்பட்டது. அப்படி பின்பற்றப்பட்ட குழுக்கள்ல குறிப்பிடத்தக்க குழு யாது அப்படின்னா சுகுண விலாச சபை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தோன்றிய நாடக குழு இது அப்படின்னு சொல்லலாம். வேறு சில அமைச்சூர் நாடக குழுக்களும் இதே மாதிரி மாறுதல்களால் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. அப்போ பாட்டினுடைய ஆதிக்கத்தை குறைச்சி அதுக்கு அடுத்ததாக கதைகளை வந்து மிகுதியாக அந்த கதைகளினுடைய தன்மையுமே வாழ்க்கையை ஒட்டிய சம்பவங்களாக இருந்தது. அதே மாதிரி நடிப்புலையுமே புதுமை ஏற்பட்டு வாழ்க்கையை ஒட்டிய நடிப்பாகவே அமைஞ்சுது. இந்த மாதிரியான தன்மைக்கு முன்னுரிமை கொடுத்து வளர்ந்த நாடக சபைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சுகுணவிலாச சபை மற்றும் அமைச்சூர் நாடக குழு. இத்தகு நாடகங்களில் பங்கு கொண்டவர்கள் கல்வியாளர்கள், வழக்கறிஞர்கள், இவங்க எல்லாருமே. கற்ற பெருமக்கள் நாடகம் எழுதவும் நடிக்கவும் முற்பட்ட காரணத்தினால நாடகத்திற்கு இருந்த தாழ்வு நிலை என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சு, மாற ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வந்து மரபு வழி பரிணாம கொள்கையாக கருதப்படுகிறது. அதாவது செயலாற்றல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த நாடகத்தினுடைய செயலாற்றல் மொத்தம் எத்தனை வகைப்படும், மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன? பிற்போக்கு பரிணாம நாடக கலையிலும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வருஷம் உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க திருப்பி ரெண்டு முறைக்கு மூணு முறை நீங்கள் போட்டு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணிடும், இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும்.